புதிய புரட்சிக் கழகம் சார்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மதுராந்தகம் பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நமது செய்தியாளர் கபீரிடம் கேட்கலாம். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சி கழகத்தின் நிறுவன தலைவர் ஓ.இ. சங்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரை குறித்து விமர்சனம் செய்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து இன்று காலை 10 மணிக்கு மதுராந்தகம் பேருந்து நிலையம் அருகில் புதிய புரட்சி கழக சார்பில் மதுராந்தக தொகுதி மாவட்ட தலைவர் மாரிமுத்து, மதுராந்தக தொகுதி மாவட்ட செயலாளர் சி.கே. சேகர், மாவட்ட மகளிர் அணி மகாலட்சுமி தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் பார்த்திபன், பூவையார் ஆ.க. ஏழுமலை, மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் வினோத் கோவிந்தராஜ் மற்றும் ரஜினி, புதிய புரட்சி கழகத்தின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு, ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி கபீர்.